Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
நெல்லையில் தீயணைப்புத்துறை மண்டல துணை இயக்குநர் அலுவலகத்தில் லஞ்ச பணம் சிக்கிய விவகாரத்தில் வேண்டுமென்றே பணத்தை வைத்ததாக தீயணைப்புத்துறை ஊழியர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பதினெட்டாம் தேதி அந்த அலுவலகத்தில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபாய் சிக்கியது. இது தொடர்பாக துணை இயக்குநர் சரவணபாபு மற்றும் அவரது ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த பணம் தன்னுடையது அல்ல என சரவணபாபு மறுத்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனைக்கு முந்தைய நாள் இரவு மர்ம நபர் ஒருவர் பை ஒன்றை கொண்டு வந்து அலுவலகத்துக்குள் வைத்து சென்ற சிசிடிவி காட்சி வெளியானது. இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட தீயணைப்பு ஊழியர் ஆனந்தும் அவரது உறவினரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சரவணபாபுவை லஞ்ச புகாரில் சிக்க வைக்க உயர் அதிகாரி ஒருவர் கொடுத்த பணத்தை ஆனந்த் வைத்ததாக கூறப்படும் நிலையில் அந்த அதிகாரி யார் என விசாரணை நடைபெறுகிறது.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.